என்ன நாள்? Good Friday. இன்னைக்கு என்ன மகிழ்ச்சியான ஒரு நாள். சத்துருவானவனுக்கு திண்டாட்டம், நமக்கு கொண்டாட்டம். ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு கைது செய்யப்படுகிறார், அங்கும் இங்கும் அழைக்கப்படுகிறார், குற்றம் சாட்டப்படுகிறார், வாரினால் அடிக்கப்படுகிறார், தலையில் குட்டப்படுகிறார், முள்முடி சூட்டப்படுகிறார், துன்பு துன்புறுத்தப்படுகிறார், பரியாசம் பண்ணப்படுகிறார், காரி துப்பப்படுகிறார், வஸ்திரத்தை உரிந்து அவர்களை அவரை நிர்வாணமாக்குகிறார்கள். இப்படி எல்லா அவமானத்தையும் சகித்துக் கொண்டது எனக்காக. ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டது எனக்காக. நல்ல கவனிங்க, சிலுவை என்பது சாபத்தின் சின்னம். ஆனா இன்றைக்கு அது வெற்றியின் சின்னம், இன்றைக்கு அது மன்னிப்பின் சின்னம், இன்றைக்கு அது அன்பின் சின்னம், இது அது ரட்சிப்பின் சின்னம், அது அது மீட்பின் சின்னம், அது பரிசுத்த சின்னம், அது ஆசீர்வாதத்தின் சின்னம், அது நித்திய ஜீவனை நமக்கு தருகிற சின்னம். ஹல்லேலூயா. ஆகவே சிலுவை சாபம் அல்ல, அது நமக்கு ஆசீர்வாதம். அவங்க சொன்னாங்க, என்றைக்கு இயேசு சிலுவையில் தொங்கினாரோ அன்று முதல் சிலுவை மரத்தினுடைய அந்த இடத்துல தண்டனை இல்ல. பாருங்க, எப்படிப்பட்ட தெய்வமான. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவர் தொங்கின சிலுவையே ஆசீர்வாதமாய் மாறுமானால் நம்ம சுமந்தா? அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்றாரு, சிலுவை நீங்க சுமக்க வேண்டிய அவசியம், நீ விசுவாசிய. அதே வார்த்தை சொல்லுகிறது, என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னைத்தான் வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு. வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் நம்மளோட தெளிவாய் பேசி இருக்கிறார். ஏழு வார்த்தைகள் மூலமாய் பரிசுத்த தெய்வம் அன்றைக்கு பேசின வார்த்தை இந்த நாளில் ஒவ்வொரு இடங்களிலும் பேசப்படுகிறது. நான் என்ன சொல்றேன்னா, வருடத்தில் ஒரு முறை இந்த ஏழு வார்த்தைகளை நாம் நினைக்காதபடி ஒவ்வொரு நாளும் அவர் பட்ட பாடுகளை நாம் நினைக்க வேண்டும். அல்லேலூயா.